எடப்பாடி பழனிசாமி 34 நாட்கள் வந்து தேர்தல் பரப்புரையை மேற்கொண்டிருக்கிறார். ஒரு இடத்துல கூடவா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய சிலையும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய சிலையும் இல்லாமல் போச்சு? எந்த இடத்துலையுமே வந்து அந்த ஒரு சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினதா ஒரு ஃபோட்டோ கூட இதுவரையிலும் நம்ம பார்த்ததில்லை. தொண்டர்கள்லாம் ரொம்ப ஆதங்கத்தில் இருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய ஐடி இவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? எங்கள் தலைவர் பார்த்தீங்களா, 34 நாட்களில் 10,000 கிலோமீட்டர் கடந்து 100 தொகுதிகளில் தேர்தல் பரப்புரை பண்ணியிருக்காரு. மக்கள் கூட்டம் அலை மோதிச்சுங்க அப்படின்லாம் வந்து ஒரு உருட்டு வந்து உருட்டுறாங்க. எடப்பாடி பழனிசாமியை மையப்படுத்தி தான் எல்லா உருட்டுமே உருட்டுறாங்களே. எடப்பாடி பழனிசாமி இந்த 10,000 கிலோமீட்டர் இந்த வண்டியிலேயே போய் ஒரு 100 இடங்கள்ல பேசுனது பெரிய சாதனைன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது வல்ல சாதனை. இன்னைக்கு தொண்டர்கள் எல்லாருமே எடப்பாடி பழனிசாமி மேல மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கிறவங்களே இன்னைக்கு அதிருப்தியில் இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிருச்சு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி நடந்துக்கிறார். இப்போ 34 நாட்களாக 10,000 கிலோமீட்டர் பயணம் பண்ணுறீங்க, ஓகே. எதிர்கட்சி தலைவராக ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து நீங்கள் வந்து தேர்தல் பரப்புரை போகிறீங்க, நீங்கள் வந்து முதலமைச்சராக வரணும்னு ஆசைப்பட்டு எல்லா வேலையும் பண்ணுறீங்க. இந்த கட்சியை உருவாக்குனது யார் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமலா போயிடும். இந்த கட்சியை வந்து யார் வந்து இப்போ கட்டமைச்சு இன்னைக்கு வந்து மக்கள் செல்வாக்கோட ஒரு கட்சியாக மாற்றி காட்டி இந்த இராணுவ கட்டுக்கோப்போடு கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமலா போகும்? அவருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய பொதுச் செயலாளர் பதவியை அபகரித்தவர், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறவா போகிறாரு. 10,000 கிலோமீட்டர் பயணம் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. போங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் ஒரு இடத்துல கூட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சிலையோ புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய சிலையோ இல்லாமலா இருக்கும். ஏன் நீங்கள் வந்து ஒரு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி விட்டு நீங்கள் உங்கள் தேர்தல் பரப்புரையை வந்து மேற்கொள்ளக்கூடாதா? கொங்கு மண்டலம் எங்களுக்கு வந்து செல்வாக்கான இடம், இந்த இடத்துல தேர்தல் பரப்புரை மேற்கொண்டாதான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அந்த ஒரு தேர்தல் சுற்றுப்பயணத்தை இங்கே கோயம்புத்தூர் வந்து தொடங்கினார்ல. கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா இவங்களுடைய சிலைகள் வந்து இருக்குது. ஒரு மாலை அணிவித்து ஒரு மரியாதை செலுத்தி இன்னைக்கு வந்து அவர்களை வணங்கி ஒரு தேர்தல் பரப்புரை நீங்கள் மேற்கொண்டீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை செய்யவே இல்லை. கட்சியை உருவாக்குனவங்க வேணும், கட்சியை கட்டுக்கோப்பாக கொண்டு வந்தவங்க வேணும், இரட்டை இலச்சினம் வேணும். ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை செலுத்துறது கிடையாது. இது என்ன ஒரு அரசியல் பண்பாடு? இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து 1972 கட்சியை ஆரம்பித்து 73 ஒரு இடைத்தேர்தலை வந்து சந்திக்கிறாங்க, திண்டுக்கல் இடைத்தேர்தலில். அதில் மாயத்தேவருங்கிறவர் வந்து போட்டிடுறாரு. அப்போ காங்கிரஸ், திமுக, அதிமுகங்கிறது புதுசாக உருவான கட்சி. அதுக்கு மாயத்தேவருங்கிற ஒரு வேட்பாளரை நிப்பாட்டி அவருக்கு சுயேட்சை சின்னமாக கையில் கிடைச்சதான் இரட்டை இலை சின்னம்.
திமுகவையும் காங்கிரஸையும் வந்து படுதோல்வி அடைய செஞ்சு கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கு மேலே வாக்குகள் வந்து வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. அன்னையிலிருந்து இரட்டை இலை சின்னம் அதிமுகவுக்கு நிரந்தர சின்னமாக மாறினது. அந்த சின்னத்தை வச்சு தான் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் சுற்றுப்பயணமே போகிறார். எங்களுக்கு வாக்களியுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து இராணுவ கட்டுக்கோப்போடு வளர்த்த இந்த கட்சி அதிமுக அப்படிங்கிற கட்சி மக்கள் எழுச்சியாக வந்து இன்னைக்கு வந்து 1.5 கோடி தொண்டர்களுக்கு மேலே வந்து தொண்டர்களை உருவாக்கி வளர்த்து வச்சுட்டு போனாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனால் அவர்களுடைய பொதுச் செயலாளர் பதவியை அபகரிக்க தெரிஞ்ச எடப்பாடி பழனிசாமிக்கு அவங்கனால தானே நம்ம வந்து 4.5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தோம், அவங்க வச்ச அந்த பொதுச்செயலாளர் பதவி தானே நம்ம வந்து அபகரித்து நம்ம வந்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய சிலைக்கு கூட ஒரு மரியாதை செலுத்த முடியாமலா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, 2026 சட்டசபை தேர்தலில் விழுகக்கூடிய அனைத்து வாக்குகளும் எனக்காக விழுந்தது அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காகவே இவர் வந்து பரப்புரை வந்து மேற்கொள்றாரு. யாரையும் வந்து மதிக்கிறது இல்லை. யாரையும் மதிச்சிருந்தா கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே போயிருக்க மாட்டாங்க. இப்ப தொண்டர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில அதிமுக எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறாங்க. சுற்றுப்பயணம் போனாரு, எம்ஜிஆர் அவர்களுக்கோ புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கோ ஒரு சிலையில வந்து மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்துறது கிடையாது. கட்சியில இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளை வந்து தக்க வைக்க முடியாம எல்லாரும் அதிமுக விட்டு திமுகவுக்கு போறாங்க. அப்ப இப்படிப்பட்ட தலைமை வந்து தமிழகத்துல எப்படிங்க வெற்றி பெறும் அப்படின்னு அவங்களே வந்து அதிமுகவில் இருக்கிற தொண்டர்களே கொந்தளிக்கிறாங்கல்ல. புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் தேவையில்லை, புரட்சி தலைவி அம்மாவும் தேவையில்லை, நான் மட்டுமே போதும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி என்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆரா புரட்சி தலைவி அம்மாவா? எடப்பாடி பழனிசாமியை பார்த்தோம்னா டக்குன்னு வந்து வாக்குகளை வந்து மக்கள் வந்து செலுத்துறதுக்கு. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும்போது மாற்றுக் கட்சியில் இருக்கிறவங்க கூட வந்து வாக்களிச்சாங்க இரட்டை இலை சின்னத்துக்கு. ஏன்னா புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆளுமை எப்படி, அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய செயல்பாடு, அவங்களுடைய திட்டங்கள் எல்லாமே வந்து மக்களை கவர்ந்துச்சு. மக்கள் வந்து இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களிச்சாங்க. தொடர்ந்து இரண்டாவது முறையாகவும் ஆட்சி கட்டில் அமர்த்தி வச்சுட்டு போனாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமினால என்ன செய்ய முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆரையோ புரட்சி தலைவி அம்மா அவர்களையோ நீங்கள் வந்து பேசாமல் வந்து நீங்கள் வாக்குகளை சேகரிக்க முடியுமா? இப்போ விஜய் மாநாட்டில் அறிஞர் அண்ணாவும் எம்ஜிஆர் அவருடைய படத்தையும் வச்சு விஜய் கூட இருக்கிற மாதிரி ஒரு இது ஒரு இது வடிவமைச்சு அந்த முகப்பில் வந்து வச்சிருக்கிறாங்க அந்த மாநாட்டில். எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, எங்கள் தலைவர்களை பயன்படுத்தாமல் யாருமே வந்து அரசியல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இடத்துக்கு மட்டும் தலைவராக தெரிகிறாங்களா புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவி அம்மாவும்? பொதுமக்களே வந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்கள் வந்து கட்சி கொடி சின்னம் பொதுச் செயலாளர் எல்லாம் நான் தான் சொல்கிறீங்க, அது பூரா யார்கிட்ட இருந்து வந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக கட்சி ஆரம்பிக்காமல் இருந்திருந்தா, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து பொதுச் செயலாளர் எல்லாம் இருந்திருந்தா இந்த கட்சி இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குமா? அப்போ அவங்கள வச்சு தானே எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு தன்னை ஒரு பொதுச் செயலாளர்னு சொல்கிறாரு, நான் தான் கட்சின்னு சொல்கிறாரு. ஏன் அவங்கள வணங்கி நீங்கள் ஒரு தேர்தல் பரப்புரையை மேற்கொள்ள வேண்டியதானே? 34 நாட்கள் 10,000 கிலோமீட்டர் 100 தொகுதிகள் நாங்கள் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டோம், இதுதான் சாதனை அப்படின்னா ஒரு இடத்துல கூட அந்த கட்சியினுடைய உருவாக்கிய கட்டுக்கோப்பாக கொண்டு வந்த தலைவர்களுக்கு உங்களால் வந்து ஒரு அந்த சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அந்த இடத்துல இருந்து நீங்கள் தேர்தல் பரப்புரையை ஆரம்பிக்கலை அப்படிங்கும்போது நீங்கள் என்ன அதிமுகவுடைய தலைமை அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் வந்து கேட்குறாங்கல்ல. இப்போ தொண்டர்களே விரக்தி ஆகிட்டாங்க. நீங்கள் எவ்வளவு சுற்றுப்பயணம் போனாலும் சரிதான், 10,000 கிலோமீட்டர்னா 1,00,000 கிலோமீட்டர் கூட நீங்கள் வந்து எங்கே வேணாலும் போய் சுற்றுப்பயணம் பண்ணுங்க. இந்த முறை தொண்டர்கள், அதிமுகவுடைய தொண்டர்கள் அதிமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க, தொண்டர்களே முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு தலைமை அப்படின்னா கட்சியில் இருக்கக்கூடியவங்களை வந்து அரவணைக்கணும், கட்சியை வந்து வளர்த்த உருவாக்கியவர்களை வந்து மரியாதை கொடுக்கணும். இதையெல்லாம் தெரியாதவர் எப்படி அதிமுகவுடைய தலைமையாக இருக்க முடியுங்கிறத இன்னைக்கு தொண்டர்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் எடப்பாடி பழனிசாமி ஐடி உருட்டுற உருட்டு தான் தாங்க முடியலை. நாங்கள் வந்து 10,000 கிலோமீட்டர் 34 நாட்கள் 100 தொகுதிகள் போய் என்ன பண்ண, இந்த கட்சியை உருவாக்கிய தலைவருக்கும் கட்சியை கட்டுக்கோப்பாக வளர்த்த ஒரு தலைவிக்கும் நீங்கள் வந்து அவமரியாதை தானே செய்கிறீங்க. எடப்பாடி ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கமே வேற. 2026 சட்டசபை தேர்தலில் நமக்கு ஒரு 1000 வாக்குகள் விழுந்தாலும் அது எடப்பாடி பழனிசாமிக்காக விழுந்த வாக்குன்னு சொல்லிக்கிறதுக்காக இவர் வந்து சுற்றுப்பயணம் போறார். பேருக்கு இங்கிட்டு வந்து எம்ஜிஆர் படமும் இங்கிட்டு அம்மா படத்தையும் பயன்படுத்திக்கிறார், அவ்வளவுதான். திட்டங்கள் பூரா சொல்றாங்களே, அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த திட்டங்கள் அப்படின்னு தான் சொல்றாரே தவிர புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி அவங்களுடைய பெயரை வந்து உச்சரிக்க மாட்டேங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமியுடைய தேர்தல் பரப்புரையும் போது நீங்க பாருங்க, அவர் பேசுறதை பாருங்க, அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன் அம்மா பேரையும் எம்ஜிஆர் பேரையும் சொல்றதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு நான் கூசுதான் என்ன? அப்போ அவங்க இல்லாமல் அதிமுகங்கிற கட்சி வந்துருச்சா? அவங்க இல்லாமல் இரட்டை சின்னங்கிற ஒரு சின்னம் வந்துருச்சா? பொதுமக்களும் தொண்டர்களும் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நீங்கள் வந்து தேர்தல் பரப்புரை நீங்கள் போனாலுமே ஒரு இடத்துல கூட உங்களால் உங்களை உருவாக்கிய தலைவர்களுக்கு நீங்கள் அந்த சிலைகளுக்கு வந்து மரியாதை செலுத்த முடியலையே. அப்போ நீங்கள் எப்படி வந்து கட்சிக்கு விசுவாசமாக இருப்பீங்க? நீங்கள் வந்து நாட்டு மக்களுக்கு விசுவாசமாக இருப்பீங்க? ஏதோ 4.5 ஆண்டு காலம் நீங்கள் வந்து முதலமைச்சராக இருந்தீங்க, அதுதானே. அதுவும் வந்து முதலமைச்சருங்கிறது உங்களை அடையாளப்படுத்தினது யார்? 4.5 ஆண்டு காலம் நீங்கள் முதலமைச்சராக தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த அடையாளத்தை கொண்டு வந்தவர் ஓபிஎஸ். அவருக்கே நீங்கள் வந்து துரோகம் பண்ணிட்டீங்க. நீங்கள் முதலமைச்சர் பதவியை கொடுத்த சசிகலா அவர்களுக்கே வந்து நீங்கள் துரோகம் பண்ணிட்டீங்க. அப்படி இருக்கிறவர் நீங்கள் எப்படி மக்களுக்கும் நீங்கள் கட்சிக்கும் வந்து நம்பிக்கையாக இருக்க போறீங்க?
நன்றி, வணக்கம்.